ஸ்ரீசீலேசதயாபாத்திரம் தீபக்தி அதிகுணானவம் யதீந்திர பிரபணம் வந்தே ரமஜாமாதரம் முனிம் ரமஜாமாத்திர யோகேந்திர பாதரேகாமயம் சதா சதா யத்தாத்மசத்தாந்தராமானுஜமுனிம் பஜே. அன்னவயற் புதுவை ஆண்டாளரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்வதியம் நிதியால் பாடி கொடுத்தாளர் பாமாலை பூமாலை சுடி கொடுத்தாளை சொல்லு சுடி கொடுத்து சுழற்கொடிய தொல்வாவை பாடியருள வல்ல வல்விளையார் அடினே வெங்கடவர்க்கென்னை விதியன்றையும் மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. ஐஸ்வர்யம் மகதேவ வால்பதமாத்ருதசேத பும்சாம் ஹிதா தல்லக்ஷ்மியா சமூதிக்ஷணாத்தயா யதஸ் சர்வாத்ரிகம் வர்த்ததே. தே தேன விஸ்மயோ மெய்வி ஜகநாதோபி நாராயண தத் தன்யம் மன்யத ஈஷணாத்தஜதஸ் ஸ்வாத்மானமாத்மேஸ்வரம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்றைக்கு 18 நேற்றைக்கு அம்பரமே தண்ணீரே பார்த்தோம். அம்பரமே தண்ணீரே சோரே என்று ஒருவன் தானம் கொடுப்பதற்காகவே பிறந்திருப்பான் போலே அந்த நந்தகோபனை சேவித்து அவனுடைய வாயில் காப்பவன்களை எல்லாம் சேவித்து அதற்கடுத்து சோதை பிராட்டி எழுப்புகிறார்கள், பலராமனை எழுப்புகிறார்கள். அம்பரமுடரு தோஞ்சி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காத எழுந்தாய் என்று கண்ணனை எழுப்புகிறார்கள். இந்த நிலையிலே ஆண்டாளை பற்றி அழகான சந்திரகலா மாலை. சந்திரகலா மாலை என்பது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஒரு ஐயங்கார் சுவாமி இயற்றியிருக்கிறார். அலங்காரம் தேவராஜ ஐயங்கார் உரையாற்றி இருக்கிறார். அதே போல ஸ்ரீவைகுண்டம் தேவர்பிரான் சந்திரகலா மாலை, இன்னும் திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி சந்திரகலா மாலை, சடகோபன் சந்திரகலா மாலை, இதெல்லாம் அருமையான ஒரு பொக்கிஷங்கள் கிடைத்திருக்கிறது. மாலை பெண் எதிராசனுக்கு இளைய பெண், பெண்கள் மாணிக்க மரகத பெண், வடியிலா ஒப்பிலாத பெண், பாவிக்கு ஒணாத பெண், பண்டமிழ் பாடல பெண், வேலை பெண், மறுவரங்கோர்க்கு மோகப் பெண், விண்டு சித்தன் பெற்ற பெண், வில்லிபுத்தூர்க்கு முத்தான பெண், முத்திக்கு வித்தாம் பெண் நீ அல்லவா. ஆலை கரும்பினின் சாற்றை விட்டு ஆற்றற அருந்தி கருங்கமுகலாம் மலைத்து குலைத்தெங்கின் முப்படை காய் விழ வளர்த்து தடத்தின் மூழ்கி சேலை பழித்த வழி மாலை குடன் மகளிர் செழுமுலை குங்குமமுடன் செம்மேகம் என்ன வரும் என்மோதி மிகு புகழ் திருமல்லி வடநாடியே. இது ஒரு சந்திரகலா மாலைங்கிற ஒரு அருமையான ஒரு இலக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு. ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்றைக்கு தேதியிலே உந்துமதகளிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய்.
கந்தம் கமழும் குழலி கடைதிறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தர் மேற் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்து ஏலோர் எம்பாவாய். அவதாரியிலே கீழ்ப்பாட்டிலே நந்தகோபர் முதலானாரை எழுப்பி நம்பி மூத்தவரான் பலராமரை முன்னிட்டு கிருஷ்ணனை எழுப்பியும் அவன் எழுந்திருப்பதைக் கண்டு பிரதானமான புருஷகாரபூதையான நப்பின்னை பிராட்டியை முன்னிடாமையாலே பேசாமல் இருக்கிறான் என்றறிந்து இப்பாட்டில் நப்பின்னை பிராட்டியை எழுப்புகிறார்கள். பெரிய பிராட்டியாரே பிரதான புருஷகார பூதையானாலும் கிருஷ்ணாவதாரத்தில் நப்பின்னைக்கே பராதானியம் உண்டா போலே அவளே புருஷகார பூதையாக இருப்பாள். எம்பெருமானை பெருகைக்கு பிராட்டி புருஷகாரமாயிருக்கிறா போலே இவளுக்கு ஒரு புருஷகாரம் வேண்டியதில்லை. இவளுடைய நிர்கதிக நிரவதிக கிருப்பையே அமையும். அப்படி இவளை எழுப்புகிறார். உம்பர் கோமானே உறங்காத எழுந்திராய் என்று எம்பெருமானையும் செல்வா பலதேவா என்று பலதேவனையும் இப்பாட்டில் நப்பின்னை பிராட்டியையும் பற்றுகிறார்கள். ஜனகாத்மஜாயை என்று ஹனுமான் சொன்னது ஜனகராஜனுக்கு நீயே உன்னை காட்டிலும் போலே அடியனுக்கும் நீயே வந்து உன்னை காட்டி அருள வேணும் என்னும் கருத்தை காட்டுகிறது. பிராட்டிக்கு புருஷகாரமாக பற்றினாலேயே பலம் சித்திக்கும் என்பதும் இல்லாவிடில் பல சித்தி உண்டாகாது என்றும் ஸ்ரீ ராமாயணாதி சாஸ்திரங்களிலே பலவிடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. காட்டிற்கு கூட வர வேண்டாம் என்று தடுக்கப்பட்ட இளைய பெருமாள் பிராட்டியை முன்னிட்டு கொண்டு பற்றினவுடனே தம் இஷ்டத்தை அடைந்தார். அபராதத்தின் எல்லையில் நின்ற காகாசுரன் இவள் சந்நிதியிலே சரணமடைந்து உயிரை பெற்றான். பிராட்டி விழவிட்ட திருவாபரணங்களை முன்னிட்டு கொண்டு வருகையாலேயே சுக்ரீவனும் ராமனுக்கு நண்பனாகிய தன் விருப்பத்தை அடைந்தான். பிராட்டி ராவணனுக்கு உபதேசித்த நல்வார்த்தைகளை மரத்திலிருந்து கேட்ட ஹனுமான் சீதா மாசித்த தேஜஸ்வி என்று தேஜஸை அடைந்து பெருத்து நின்றான். அப்படி இருவருமான சேர்ந்த மிதுனமே நமக்கு தஞ்சமாய் இருக்கிறது. ஓடாத தோல்வலியன் யுத்தே சாம்ப பலாயனம் கீதாச்சாரியன் அருளிபடி சத்திரிய லட்சணத்தை உடையவன். இவனுடைய தோல்வலிக்கு பயந்தன்றோ கம்சனும் தான் நேர் வரமாட்டாமல் பூதாதிகளை அனுப்பி வஞ்சனையை கொல்ல நினைத்தான். தோல்வலியன் சேதனன் சர்வேஸ்வரனை நினைத்து பாபபயம் கெட்டு வாழ்கிறா போலே இப்பெண்களும் இவனுடைய தோள்வலியை நினைத்து கண்ணனுக்கு தீங்கு நேரிடுமோ என்று பயமற்று வாழ்கிறபடி. தோள்வலியன் என்னுடைய தோள்களை பற்றியிருக்கும் பிராட்டி எந்த மிருகங்களை கண்டும் அஞ்சுவதில்லை என்று ராமாயணம். பின்னை நெடும்பனை தோள் மகிழ் பீடுடை முன்னை அமரர் முழுமுதலானே என்கிறபடி கண்ணன் நப்பின்னை தோள்களிலே ஈடுபடா நிற்பான். பின்னை தன் காதலன் தன் பெருந்தோள் நலம் பேணினாள் தோள் கண்டார் தோளே கண்டார், தொடுகடற் கமல மன்ன தாழ் கண்டார் தாளே கண்டார், உருவினை எவரே கண்டார் என்றும் பாடல். மற்றுமுள்ள பெண்கள் அவனுடைய தோளை கண்டு காமுற்று நிற்பர். பகவானுக்கு பல்லாண்டு பாடும் பெரியாழ்வார் பெற்ற பெண் பிள்ளையாகவே இவள் அவ்வசனத்திற்கு தீங்கு நேராமல் நந்தகோபனுடைய தோள்வலிக்கு பல்லாண்டு பாடுகிறாள். ஓடாத தோள்வலியன் கண்ணன் தோளில் அணிந்த சந்தனமும் அழியாமல் மாலையும் வாடாமல் மல்லரை தகர்த்தெறிந்தது இவர் வயிற்றில் பிறப்பாலே தானே என்று ஓடாத நாட்டில் கடைய நடையாடாத தோள் வரியை உடையவர் என்றும் பொருள் கொள்ளலாம். நந்தகோபாலன் உந்துமதகளித்தன் ஓடாத தோள் வலியன் என்று மேன்மையை சொன்னார்கள். நந்தகோபாலன் என்று பெண்களும் பெயரை சொல்லி எழுப்புறாம்படியான நீர்மை எளிமையை சொல்கிறார்கள். கோபாலன் அவன் தாழ்ந்தாரை ரட்சிப்பதையே நிரூபகமாக கொண்டிருக்க நீ எங்களுக்கு முகம் காட்டாது ஒழியவோ நந்தகோபாலன் மருமகளே. இவருடைய தகப்பனாரான கும்பரை காட்டிலும் நந்தகோபரிடத்திலே இவர்களுக்கு அபிமானம் அதிகமாக இருக்கிறது. அவருடைய சம்பந்தத்தை விட்டு சொல்லுகிறார்கள். கும்பர் மகளே என்று கூப்பிட்டால் இவள் என்ன ஏனென்றும் கேட்க மாட்டாள். ஏன்னா சீதா பிராட்டியும் அவருடைய சம்பந்தத்தை இட்டே தன்னை சொல்லிக் கொண்டாள். தாரா பித்ரா கிருஹா இதி அவருக்கு திருப்பதும் தகப்பனாராக மனம் சேவிக்கப்பட்டவள் என்னும் காரணத்தாலே அன்றோ பெரிய பிராட்டியார் எம்பெருமானுடைய மார்பை அடைந்த பிறகு தான் பிறந்த இடமான தாமரையை நெஞ்சாலும் நினைக்காமல் இருந்தாள். சீதா பிராட்டியும் ராமகிரகத்தில் வந்த பிறகு ஜனகராஜனுடைய அரண்மனையை மிதித்தாள் இல்லை என்னும் வார்த்தை எழவில்லை. அம்மாதிரி இவளும் கண்ணனை அடைந்த பிறகு கும்பரை மனத்தாலும் நினைக்காமல் இருக்கை என்பதாலே நந்தகோபரை இட்டு சொல்கிறார்கள். நந்தகோபாலன் மருமகளே என்று இவர்கள் கூப்பிட்ட உடனே திருவாய்ப்பாடியில் கண்ணன் பிறந்த பின்பு நந்தகோபாலனுக்கு மருமகள் அல்லாத யுவதிகள் இருப்பார்களா? ஆகையால் இது நம்மையே ஒக்கிறதென்று சொல்ல முடியாது என்று இவள் மேலே நோக்க நப்பின்னாய் என்று பெயரை சொற்றி அழைக்கிறார்கள். நப்பின்னாய் தங்களுடைய ஆர்த்தியை இவள் அறிகைக்கு அறிந்து தங்கள் துன்பத்தை போக்குகைக்கும் இவளுடைய பெயரை சொல்லி கூப்பிடுகிறார்கள். ஹே கிருஷ்ணா, ஹே பாரதி என்று அர்ஜுனன் கிருஷ்ணனை கூப்பிடுமா போலே இவர்கள் தங்கள் விருப்பம் பெருமையால் பெறாமையாலே வந்த ரோஷத்தாலே நப்பின்னா என்று பெயரை சொல்லி கூப்பிடுகிறார்கள். இவர்கள் சிறிது நேரம் கத்திவிட்டு போகட்டும், பிறகு நாம் இல்லை என்று நினைத்து கொண்டு போய்விடுவார்கள் என்று பேசாமலே கிடந்தாள் இவள். இவள் நினைவை அனுமானத்தாலே அறிந்து கந்தம் கமழும் குழலி என்றார்கள். நீ வாய் திறவாத வாயிலும் உன் குழலின் வாசனை உன்னை காட்டிக் கொடுத்ததே என்கிறார்கள். கந்தம் கமழும் குழலி, ஏற்கனவே வாச நறுங்குழல் ஆட்சியர், வாச நறுங்குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த என்று பாசுரத்திலே வருகிறது. ஆபரண சியாபரணம் என்றா போலே கந்தங்களுக்கும் பரிமளத்தை ஊட்டும் உன் திருக்குழலின் வாசனையை நாங்கள் அறிய மாட்டோமா? சர்வகந்தகா எனப்படும் அவனுக்கும் வாசம் செய்யும் அழகானவள் அன்றோனி. கந்தம் கமழும் குழலி, கந்தங்கள் பரிமளிப்பது உன் கேசங்களில் வந்த பின்பன்றோ? வாசப்பூங்குழல் பின்னை தோள்கள் மணந்ததும் என்றாரே நம்மாழ்வாரும். அப்படிப்பட்ட கந்தம் கமழும் குழலி கடை திறவாய். இதற்கு அடையாளம் என்ன? விடிந்ததுக்கு அடையாளம் என்ன? வந்தெங்கும் கோழி அழைத்தனகான். இந்த கோழி அழைக்கிறது. வந்தெங்கும் கோழி அழைத்தனகான், அதை சொல்லுகிறார்கள். வந்தெங்கும் கோழி அழைத்தனகான். நாங்கள் மலரிட்டு நாம் முடியோம் என்று மலரை வெறுத்து இருக்க நீ மட்டும் மலர் மணம் வீசும்படியாய் இருப்பதே என்று ஏகதான் நினைத்து பேசாமே கிடந்தாள். கடை திறவாய் என்கிறார்கள். நாங்களும் எங்களுக்கு பூவாகிய கண்ணன் திருவடிகளை அணியும்படி வாசலை திற. கந்தம் கமழும் குழலி கடை திறவாய். உள்ளே வெள்ளமிடும் திருக்குழல் கந்த பிரவாகத்தை அணை போடாமல் திறந்துவிடு. நாங்களும் அதிலே குடைந்தாடும்படி வெட்டி விடாய். நல்லவள் என்றோ வாயில் 4 பேர் அனுபவிக்க வேண்டாமா? நீயும் அவனும் அனுபவித்தால் போதுமா? கடை திறவாய். இது தனி அனுபவிக்கும் விஷயமல்லவே. நீ அனுபவிக்கும் போது மாலை சந்தனம் முதலான உபகரணங்களைப் போல இருந்து உதவும் நாங்களும் கூடியிருக்க வேண்டாமா? உந்தன் திருவுள்ளம் இடரிடந்தோறும் நாங்கள் வியக்க இன்புறுதும் என்று இங்கும் அடியார்கள் குழாங்கூட உடன் கூடுவது என்று கொலோ என்றும் பலர் கூடி அனுபவித்தார் அல்லது தரிக்க ஒண்ணாத விஷயம் என்றா இது. நடுநிசையில் வந்து எழுப்பினால் நாங்கள் கதவு திறக்க முடியுமோ? போது விடிந்தமைக்கு திறக்கலாகாது என்று நப்பின்னை பிராட்டி அருளி செய்ய, கோழி அழைத்ததே அது விடிவுக்கு அடையாளம் அல்லவா என்று சொல்கிறார்கள். ஒரு கோழி அழைத்தன என்று சொல்ல ஒன்றினுடைய குரலை கேட்டு பல கோழிகள் கூவியிருக்கும், அது அடையாளமாக அது என்ன? எங்கும் கோழி அழைத்தனகான். எங்கும் உள்ள சாம கோழிகள் கூவியிருக்கும், சிறிது நேரத்தில் உறங்கி போகும் என்று சொல்வார்கள். வந்தெங்கும் கோழி அழைத்தனகான். உன் வாசலை பற்றி நிற்கும் எங்களைப் போல என்றோ இங்கே வந்து எங்கும் உள்ள கோழிகள் எல்லாம் அழைக்கின்றன என்கிறார்கள். கோழி அழைத்தனகான். கோழி கூவென்னுமால் கோழிதான் என்ன செய்வேன், ஆழிவண்ணர் வரும் பொழுதாயிற்று கோழி கூவென்னுமால் என்று கண்ணனுடைய பிரிவை பொறுக்க மாட்டாத எங்களுடைய அவன் பிரிவை உணர்த்தும் கோழி கூவுவது கேட்கிறது. நீ அவனை எப்போதும் பிரியாதவளாகையாலே உனக்கு கேட்கவில்லை போலும். கோழி அழைத்தனகான். கோழி அழைப்பதன் முன்னம் குடைந்து நீராடப் போதும் எங்களைப் போல் அல்லாவிடிலும் கோழி வந்த பிறகு அழைத்த பிறகாவது எழுந்திருக்க வேண்டாமா என்று கேட்கிறார்கள். வந்தெங்கும் கோழி அழைத்தனகான். மாதவி பந்தர் மேல் எங்கும் சாமக்கோழிகள் கூவி கூவி அடங்குகிற கணக்கிலே இவையும் அடங்கிவிடும். வேறு அடையாளம் சொல்லுங்கள். மாதவி பந்தேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான். குயில் கூவினதும் அடையாளம் அன்றோ என்ன? ஒரு குயில் கூவினது அடையாளம் அல்ல. குயில் கூட உங்கள் கூவினகான் என்று குயிலினங்கள் ஒரு தடவை கூப்பிட்ட போது கொண்டு விடிந்ததாக நிச்சயிக்க முடியாது என்றாள். பலகால் குயிலங்கள் கூவினகான். இராப்போதிலும் உறக்கம் இல்லாமையாலே கூவியிருக்கக்கூடும். ஆகவே இதுவும் அடையாளம் அல்லை என்றார்கள். மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான். குறுக்கத்தி பந்தலிலே மேலே படுத்திருக்கும் போது குயில்களுக்கு உறக்கம் இல்லாமல் இருக்க முடியுமோ? தங்களுக்கு மிக பிரியமான மாதவி பந்தல் மேலேல குயில்களும் உணர்ந்தனவென்றால் போதும், நன்றாக விடிந்ததென்பது தெரியவில்லையோ என்கின்றார்கள். கோபஜனம் சமான இதம் சரீரம் என்று முக்தா சம்சாரத்தை நினைக்கவும் மாட்டாமல், என்று முக்தர் சம்சாரத்தை நினைக்கவும் மாட்டாமல் பிரம்மானுபவர்களாய் இருக்குமா போலே இவையும் படுக்கவராய்ப் போல இரவு முழுதும் வேறொன்று நினையாமல் உறங்குகிறபடி பலகால் உன் பேச்சும் நோக்குமே தாரகமாக வளரும். இவை உன்னை காணாமே வாய் வருகின்றன. எங்களுக்காகவாயினும் நீ இவைகளை ஜீவிக்க செய்வதற்காகவாவது வர வேண்டும், வந்து கூவ வேண்டும், திறக்க வேண்டும். குயிலினங்காள் உயிர் பைதல்காள் கண்ணன் நாமமே குழறி கொன்றீர் என்கிறபடியே ஆண்டாள் பிரிந்துவிடும் எங்களுக்கு இவைகளின் கூச்சல் அசகியமாக இருக்கிறது. நீ இதுவே தாலாட்டாக கருதி உறங்குகிறாய். இளங்கள் கூவின, மேலே ஒரு திரள் கூவுகிறது, கீழே ஒரு திரள் கூப்பிடுகிறது. இவைகளுக்கு நடுவே நீ உறக்கம் கிடப்பது எப்படி? பைங்கிளி வண்ணன் ஸ்ரீதரன் என்பதோர் பாசத்தகப்பட்டிருந்தேன். பொங்கொழி வண்டிரைக்கும் பொழில் வாழ் குயிலே குறிக்கொண்டிது நீ கேள். சங்கொடு சக்கரத்தான் வரக்கூவுதல் பொன்வளை கொண்டு தருதல் இங்குள்ள காவினில் வாழக் கருதில் இரண்டத்தொன்றேல் திண்ணம் செய்ய திண்ணம் வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஒன்று அவன்கிட்ட கூவ சொல்லு, வர சொல்லு, இல்லைன்னா அவன் கையில் இருக்கிற வளையில ஏதாவது கொண்டு எங்களுக்கு கொடுக்க சொல்லு, நாங்கள் ஆறி இருப்போம் என்று சொல்கிறார்கள். வந்து திறவாய், கண்களுக்கு இரையிட வேண்டும். இப்பாட்டை எம்பெருமானார் உகந்திருப்பர். ஏனென்றால் திருக்கோட்டை நம்பியுடைய திருமாளிகைக்கு 18 தடவை திருவரங்கத்திலிருந்து புறப்பட்டு போகிறார். ஒவ்வொரு தடவை போகும்போதும் அந்த ஊர் எல்லையில் வந்தவுடனே திருப்பாவை அனுசந்தானம் பண்ணி கொண்டு போவது வழக்கம். அன்றைய தேதியிலே உந்து மதகளிற்றன் பாசுரத்தை சேவித்து கொண்டு போகும்போது பந்தார் விரலே உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வளையரிப்ப வந்து தரவாய் என்று சொல்லும்போது அந்த வாசக்கதவு வந்துடுத்து. யாரோ வந்திருக்காளன்னு அவருடைய பெண் அத்துழாய் கதவை திறக்கிறாள். சர்வ அலங்கார பூஷிதையாக ஆண்டாளைப் போலே காட்சி தரவும் எம்பெருமானார் விழுந்து சேவிக்கிறார். அந்த பெண் பயந்து போய் தகப்பனார் திருக்கோட்டியூர் நம்பியிடம் சொல்ல, ஒன்றும் பயப்பட வேண்டாம் என்று சொல்லி ராமானுஜர் அழைத்து, இன்றைக்கு நீர் உந்து மதகளின் பாசரம் சேவித்தீரோ என்று கேட்கிறார். ஆம் என்று சொல்ல, அதிலே ஆழங்கார் பட்டுத்தான் இவளை ஆண்டாள் என்று பிரமித்து விட்டீர் என்று சொல்லி அவருக்கு திருப்பாவை ஜீயர் என்கிற ஒரு திருநாமத்தை அருளி செய்கிறார், ஒரு பட்டத்தை அருளி செய்கிறார். தேவகி பிராட்டி என்று சொல்வார்கள், அத்துழா என்று சொல்வார்கள். அது ஒரு திவ்ய சரிதை, ராமானுஜாரிய திவ்ய சரிதையிலே சொல்லப்படுகிறது. மாதுகரத்து கெழுந்தருளி வரும்போதன்றி போம்போதும் ஓதும் கோதை திருப்பாவை உரையோடு உலாவி திரிபவரும் வேதம் வல்ல திருக்கோட்டி நம்பி மனையில் மெய்ஞான போதமுடையார் அங்கொரு நாள் புக்கார் உந்து மதகளிற்றில். அந்த பாசுரத்தை சேவிச்சுட்டு போர் பாட பந்தார் விரலியுன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வளையடிப்ப வந்து வந்தாரணங்கே திரவென்ன வாசலின் முன் எந்தாதை நின்றார் வெள்ளையினில் நம்பிதரும். இது ஒரு பாடல் வழக்கமாக இருக்கிறது. அந்த சம்பவத்தை பாடலாக பாடியிருக்கிறார்கள். அன்னமென்னடையால் தேவகி பெண்ணும் அரும்பெயருடைய ஆரணவரும் தன்னொரு கரத்தால் கந்துகோமென்று தாங்கியோர் தாமரை கையால் இன்னிசை எரிகட்கிறைவனார் திறவென்றிரைத்த சொல் இருமனம் திறந்த நாள் மின்னுமாமணி சேர் திலங்கிய கபாடம் விண்டுவின் தொண்டர் மெல்லியலை கண்டனர் பின்னை பிராட்டி பற்றிவளும் கள்வனேன் பொருட்டினால் அலர்ந்த புண்டரீகச் திருவடி வருந்த போந்திவை திறந்தனன் என்ன பந்தனும் பனுவல் மறுத்தனர் மண்ணில் பதைப்புற ஒடுங்கினர் விழுந்தார் ஒண்டொடி கண்டு வெகுளியோடு ஏகி உற்றதை பெற்றவர்க்கு உரைத்தாள். என்றிவை மகளார் இயம்பிட நம்பி இன்புற்றிருந்து இடையாழ்வீர் ஒன்று சீர் உந்து மதகளிற்றென ஓதிய பாடலோ சந்தை இன்று நம் நாசல் தலையுறும் அளவில் என்றனர். ஆமன எழுந்து செல்லுமா மாது மாதுகரம் பரிமாறி தேசிக குன்றையும் வணங்கி என்று இப்படி இந்த சிறப்பு பாடல். அதனால் அவருக்கு திருப்பாவை ஜீயர் என்கிற ஒரு திருநாமத்தை அளித்து அவருக்கு வேண்டிய அர்த்த விசேஷங்களை எல்லாம் திருக்கோட்டியூர் நம்பிகள் சொன்னார், சாதித்தார் என்று குருபரம்பரை நிர்வாகம் கூறுகிறது. அந்த மாதிரி வந்து உந்து மதகளித்தன் ஓடாத தோல் வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய். களிறுகளாக இருந்தாலும் கூட எட்டி தள்ளக்கூடிய திறமை உடையவன் அவன்தான். நந்தகோபாலனை பற்றி அவ்வளவு விசேஷமாக சொன்னார்கள். உந்து மதகளித்தன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் அவனுடைய மருமகளே நப்பின்னாய். நந்தகோபாலனுக்கு அவ்வளவு பலமா? ஆய்ப்பாடியில ஏது யானைகள் இல்லைன்னா கம்சன் வந்து தான் நேரே வராமல் இருப்பதற்காக இந்த குவலயாபீடம் மாதிரி யானைகளை அனுப்புகிறான். ரெண்டாவது, அந்த ஊர்ல பசுக்கள் எல்லாம் யானைகளைப் போலே பெருத்து இருக்கிறது, அவ்வளவு விஸ்தாரமா இருக்கிறது. ஆண்டாளும் வாரணம் ஆயிரம் சூழவலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான். 1000 யானைகளோடு நடக்கிறான்னா ஏது 1000 யானை என்ன? 1000 தோழர்கள் 1000 யானை மாறி அப்படின்னா. பெரியாழ்வாரும் வாரணம் பையனின்று ஊர்வது போல் அப்படி நடந்து வரும்போது தொடர் சங்கிலிகை சரார் பிலார் என்ன தூங்குபன் மணி ஒலிப்ப படுமும்மத புனல் சோர வாரணம் பையன் என்று ஊர்வது போல். வரச்சே அப்படி யானை வர மாதிரி மதர்த்த நடையா வந்துட்டு இருப்பானாம். அது மாதிரி யானை கூட்டத்தை விரட்டி வரக்கூடிய நந்தகோபருடைய மருமகளே என்று கூப்பிட்டு நப்பின்னை பிராட்டி எழுப்புகிறார்கள். ஆக 6வது பாட்டிலிருந்து 15வது பாடல் வரைக்கும் 10 பாட்டாலே 10 தோழிகளை எழுப்பினார்கள் என்று சொன்னோம். அந்த 10 தோழிகள் என்பது 10 ஆழ்வாராதிகளை குறிக்கும் என்று பூர்வாச்சாரியர்கள் சொல்வார்கள். ஒவ்வொரு பாடலும் பொய்கையார் பூதத்தார் பேயார் புகழ்மழிசை அயன் அருள்மாறன் சேரலர்கோன் துய்யபட்டநாதன் அன்பர் தாழ் தோழி நற்பாணன் நற்கலியன் ஈதிவர் தோற்றத்து அடைவாம் எங்கு என்று சொல்கிற மாதிரி ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு ஆழ்வாரை குறிக்கக்கூடிய சொல் என்று இதில் ஒரு விசேஷமான உள்ளுரை பொருள் இருக்கிறது என்று சொல்லுவார்கள். ஆண்டாள் திருவடிகளே சரணம். நாளை தினம் குத்து விளக்கரிய என்கிற பாசுரத்தை அனுபவிப்போம். காவேரி வர்த்ததாம் காலே காலே வருஷத்து வாசவா ஸ்ரீரங்கநாதோ ஜெயது ஸ்ரீயங்க ஸ்ரீ சவர்த்ததாம் சஸ்தி பிரஜாபிய பரிபாலயத்தாம் நியாயேன மார்க்கேன மகிஷா பிராமணே சமத்தியம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. அடியேன் சீனிவாசராகவ ராமானுஜதாசன், இருப்பு ஸ்ரீரங்கம். அடியேன்.